வணக்கம் மக்களே, நான் உங்கள் paruvadhamalai kadaikaran. மக்களே, நம்ம இன்னைக்கு வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இது வரைக்கும் நம்மளோட சேனலில் பருவதமலையை பற்றின சின்ன சின்ன அப்டேட்ஸ் தான் பார்த்துட்டு இருந்தோம். அதான் என்னென்னா, பருவதமலையில் வந்து கடை இருக்கா இல்லையா, பருவதமலைக்கு அலோவ் பண்ணுறாங்களா பண்ணலையா, பருவதமலை கிளைமேட் எப்படி இருக்குது, மழை வருதா இல்லை வெயில் காயுதா, இந்த மாதிரி சின்ன சின்ன அப்டேட்ஸை போட்டுட்டு இருந்தேன். நான் போடுற அந்த அப்டேட்ஸ் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு தான் நினைக்கிறேன். நான் போடுற வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்துருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் ஒரு ரெட் கலர் ஆர்ட்டை போட்டு விட்ருங்க. மக்களே, நான் காலையிலே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு சின்னதாக ஒரு யோசனை என்னென்னா, மக்களே, நமக்கு தெரிஞ்ச விஷயங்களை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணலாம் அப்படின்னு தோணுது. என்னென்னா, பருவதமலையை பற்றின விஷயங்கள் வந்து எனக்கு தெரியாத விஷயங்கள் வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து தெரியாதவங்களுக்கு ஷேர் பண்ணலான்னு தோணுச்சு. என்னென்னா, சின்ன சின்ன கேள்விகளாக வந்து நான் இதுக்கப்புறம் வீடியோவில் கேட்கலான்னு இருக்கேன். அந்த கேள்விகளுக்கு வந்து நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச பதிலை வந்து கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. கண்டிப்பாக நீங்கள் போடுற பதில் வந்து அந்த கேள்விக்கு தகுந்த மாதிரியும் மற்றவங்களுக்கு யூஸ் ஆகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நான் இதுக்கப்புறம் அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் எடுத்து ஒரு வீடியோவாக அப்லோட் பண்ணலான்னு இருக்கேன். எனக்கு தோணுச்சு, உங்ககிட்ட சொல்கிறேன். கண்டிப்பாக இது மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற கமெண்ட்டை வச்சு உங்களோட சப்போர்ட்டை வச்சு கண்டிப்பாக நான் இதுக்கப்புறம் வீடியோ போடுவேன். நன்றி மக்களே.